Dr V Nagarani சமூக சேவை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான செயல்பாடுகளுக்கான முக்கிய தலைவராக அறியப்படுகிறார். அவர் ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி, மருத்துவம் மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற பல்வேறு உதவிகளை வழங்கி வருகிறார். இவரின் சாதனைகள் சமூகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர் தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆலோசனை குழுவின் உறுப்பினராக பணியாற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு கொள்கைகளை மேம்படுத்த உதவியுள்ளார். மேலும் பெண்கள் மற்றும் பணியாளர்களுக்கான பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு வெளிப்புற குழு உறுப்பினராகவும் பணியிடங்களில் மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்புக்காக இருக்க உதவியுள்ளார். அவர் ஸ்பெஷல் ஒலிம்பிக் இந்திய அமைப்பின் செயலாளியாகவும் பணியாற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டு போட்டிகளையும் அவர்களின் உடல் மற்றும் மனப்பூர்வ வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் வழங்கியுள்ளார். தன்னுடைய கடுமையான உழைப்பையும் சமூகத்திற்கு செய்த பெரும் பங்களிப்பையும் காரணமாக அவருக்கு பல்வேறு பாராட்டுகள் மற்றும் அங்கீகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
இத்தகைய பெருமைக்குரிய டாக்டர் வி நாகராணி அவர்களுக்கு உதவிச் செம்மல் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது PRINCE கல்விக் குழுமம்.